ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய cricket அணிக்கு அடுத்த தோனி இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது இந்தியாவை சேர்ந்த ஒரு இளம் வீரரை இந்திய அணியின் முன்னாள் லெஜண்ட் வீரரான IRFAN PATHAN அவர்கள் வெகுவாக புகழ்ந்து பாராட்டி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவங்க சொல்லக்கூடிய காரணமும் தற்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருப்பதாகவும் பல பேர் அவருக்கு ஆதரவான கருத்துக்களை தற்போது தெரிவித்து கொண்டு இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் இருபத்தி ஓராவது லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த இரண்டு அணிகளும் வந்து விளையாண்டாங்க. போட்டியில் டாஸ் வின் பண்ண கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி துவக்க ஆட்டக்காரர்களாக மார்க்ரம் மற்றும் மிச்சல் மார்ஷ் இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. இதில் மார்க்ரம் இருபத்தி இரண்டு பந்துகளில் நாலு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு நாற்பத்தி ஏழு ரன்களை குவிச்சாங்க. அதே போல் மிச்சல் மார்ஷ் நாற்பத்தி எட்டு பந்துகளில் ஆறு பவுண்டரி ஐந்து சிக்ஸர்களோடு எண்பத்தி ஒரு ரன்களை குவிச்சாங்க. இது போக அதிரடி வீரரான நிக்கோலஸ் பூரான் முப்பத்தி ஆறு பந்துகளில் ஏழு பவுண்டரி எட்டு சிக்ஸர்களோடு எண்பத்தி ஏழு ரன்களை குவிச்சிட்டாங்க. இதன் மூலமாக இருபது ஓவர் முடிவுக்கு மூணு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்ற ஒரு மெகா டார்கெட் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி கேகேஆர் அணிக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்க. இதில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் நட்சத்திர வீரரான வருண் சக்கரவர்த்தி அவர்கள் நாலு ஓவரை வீசி முப்பத்தி ஒரு ரன்களை விட்டு கொடுத்து விக்கெட் எதுவும் எடுக்கவில்லை. ஹர்ஷித் ராணா நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஓரு ரன்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. ரசல் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியாக விளையாண்டாலுமே கூட அந்த அணி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் நூலிழையில் இந்த போட்டியில் தோல்வியை தழுவிட்டாங்க. இந்த அணியில் அதிகபட்சமாக கேப்டன் அஜிங்கியா ரஹானே முப்பத்தி ஐந்து பந்துகளில் எட்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு அறுபத்தி ஒரு ரன்களையும், வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி ஒன்பது பந்துகளில் நாற்பத்தி ஐந்து ரன்களையும் எடுத்தாங்க. கடைசி கட்டத்தில் தனி ஆளாக இருந்து போராடிய ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா பதினைந்து பந்துகளில் ஆறு பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு முப்பத்தி எட்டு ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. கடைசி ஓவரில் இவங்க முடிஞ்ச வரைக்கும் அதிரடியாக விளையாண்ட போதிலும் நான்கு ரன்களில் அவங்க பார்த்தீங்கன்னா தோல்வியை தழுவிட்டாங்க. இது குறித்து தற்போது இந்திய அணி முன்னாள் வீரரான IRFAN PATHAN அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடைசி கட்டத்தில் இந்திய வீரரான ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக அதிரடியாக விளையாண்டாங்க. எங்கேயோ இருந்த மேட்சை இவங்க அதிரடியான பேட்டிங் மூலமாக மிக அருகில் வந்து தான் தோற்று போனாங்க. அவருடைய பேட்டிங்கை பார்க்கும்போது முன்னொரு காலத்தில் மகேந்திர சிங் தோனி எப்படி ப்ரெஷரை சூப்பராக ஹேண்டில் பண்ணி அவங்க போட்டியை வெற்றி பெற்று கொடுப்பாங்களோ அது போல் அவங்களுடைய பேட்டிங் அமைஞ்சு இருந்துச்சு. அந்தளவுக்கு இவர் அதிரடியாக விளையாண்டாங்க. ப்ரெஷரை முழுமையாக உள்வாங்கி கொண்டு ஆட்டத்துடைய போக்கிற்கு ஏற்றவாறு சில ஷாட்களை இவங்க தேர்வு செஞ்சு பவுலருக்கு எதிராக வெளிப்படுத்துறதன் காரணத்தினால இப்படி ஒரு இன்னிங்ஸை அவங்களால விளையாட முடிஞ்சுது. தற்போதைய காலகட்டத்தில் இந்திய அணிக்கு ஒரு மிகச்சிறந்த ஃபினிஷர் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு சிங் அவர்கள் தான். தோனி போல் ஒரு மிகப்பெரிய ஃபினிஷராக இந்திய அணிக்கு இவங்க தான் வருவாங்க அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான IRFAN PATHAN அவர்கள் ரிங்கு சிங் அவர்களை வெகுவாக பாராட்டி பேசியிருக்காங்க. இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு ஓவருக்கு முப்பது ரன்கள் தேவை அப்படின்ற போது ஐந்து சிக்ஸர்களை அடித்து அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.